இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மல்லிகைப்பூ செடிக்கு வந்து மருந்து வைக்கிறோம். கட் பண்ணி ஒரு 3-4 நாள் ஆச்சு. அதுக்கு வந்து உரியான மருந்து கொடுக்கணும். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஒரே மருந்து கொடுத்துட்ருந்தேன். இந்த டைம் வந்து மாற்றி கொடுத்துருக்கோம். எப்போ பார்த்தாலும் நாமளும் ஒரு உணவு ஒரே மாதிரி சாப்பிட்டோம்னா நல்லா இருக்காது. ஆனால் வந்து நிறையா வந்து உணவு வகை வந்துருச்சு. அந்த மாதிரி இதுக்கும் வந்து அப்பப்போ மாற்றி மாற்றி கொடுக்கணும். விவசாயம் பண்ணுறது பெருசு இல்லை, அது கரெக்டாக உரிய நேரத்தில் பயன்படுத்தணும். இல்லைன்னா விவசாயம் பண்ணுறவன் லாஸில் தான் போய் முடியும். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த டைமு. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இல்லை காற்று கிளைமேட் அதிகமாக இருக்கிறதுனால எதுவும் பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 5 வகையான மருந்து இருக்குது. இது வந்து மிக்ஸ் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ரேட்டு கொஞ்சம் ஹை தான் இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்த டைம் கொஞ்சம் ரிசல்ட் வர்றதுக்காக எல்லாம் கொஞ்சம் கலந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டைமு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க வந்து மேலே கீழே அப்படியே மொத்தமாக கொட்டி கொடுத்துருப்பாங்க. அதனால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு 2 டைம் 3 டைம் அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டு நல்லா இது பண்ணிக்கணும். வந்து 55 கிலோ எடுத்துகிட்டு வந்தோம். எங்களது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 செடி இருக்குது. எப்பவுமே 50 கிலோ 55 கிலோ விற்போம். அது வச்சா தான் ஓரளவுக்கு கேட்கும். ரொம்ப லோவாக வச்சாலையும் நமக்கு அந்த இது கிடைக்காது. அதனால் இதில் அப்படியே வந்து கலக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி மருந்து கலக்கும் போது கொஞ்சம் சின்ன பசங்கள்லாம் கொஞ்சம் எட்ட வச்சுக்கணும். தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு விட்டுப்பீங்க, அவன் வாரி போட்டுவான், அவங்களுக்கு தெரியாது. இல்லை பாதுகாப்பு கிடையாது. அதனால் முடிஞ்ச வரையிலும் கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் எட்டா வச்சுட்டு அதுக்கப்புறம் கலங்க. பார்க்குறதுக்கே நல்லா கலர் கலராக இருக்குதுன்னு பசங்க வாரி வாயில் டபுக்குன்னு போட்டுக்குவாங்க. கல்கண்டு மாதிரி இருக்குது, சக்கரை மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அது சேஃப்டி கிடையாது. இது முடிச்சுட்டு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம், என்ன வைக்கலான்னா நம்மக்கிட்ட மாட்டு எருவு, இந்த ஆட்டு எருவு இந்த மாதிரி இருந்தால் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இது ஒன்று மட்டும் வைக்கலாம். நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது, அதனால் வந்து அதை வைக்கலாம். கொஞ்சம் லேட்டாகும் இருந்தாலும் வச்சு விட்டோம்னா செடி கொஞ்சம் நல்லா, செடி வந்து நல்லா கருப்பாக வரும். அதுக்காக சொல்கிறேன். இது வந்து இன்னொரு முறையிலையும் வைக்கலாம். செடிகளில் வந்து ஒரு 1.5 அடி இடைவெளி விட்டு சுற்றிரும் குழி மாதிரி எடுத்து அதுக்குள்ளே கொட்டி தண்ணி மேலே மண் போட்டு மூடிட்டு தண்ணி விட்டோம்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே இருக்கும். இப்போ மேலேயே போட்டோம்னா தண்ணி விடும்போது சீக்கிரம் வந்து அந்த இது வந்து எல்லாம் ஆவியெல்லாம் போயிடும். ஒரு டைம் தண்ணிக்கே போயிடும். இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு சுமார் வந்து இந்த கட்டிங் வந்து அடுத்த கட்டிங் பண்ணி பூ இதுன்ற வரையும் இருக்கும் கம்பல்சரி. ஆனால் சரியான முறையில் வந்து கரெக்டாக பயன்படுத்தணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஓஹோ.
இரு. இங்க பாருங்க, இந்த மாதிரி தூளாக இருக்கிறதெல்லாம் உடச்சி நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நாம் தான் இந்த எருவை பற்றி சொல்லிகிட்டு இருந்தோம் ஆல்ரெடி. இதுதான் நல்லா வந்து கொட்டி ரொம்ப நாள் மக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி மக்கின மாதிரி எருவு வச்சிங்கன்னா இந்த பூச்செடிக்கு வந்து நல்லா கிடைக்கும். இப்போதைக்கு என்ன பண்ணணும்னா செடிக்கு அடியில் வந்து இந்த மாதிரி இருக்குதுன்னா இவ்வளோ வந்து இடைவெளி விட்டு மருந்து வச்சிடலாம். ஆனால் அப்போ தான் வேர் வந்து அடிபடாமல் இருக்கும். இது மாதிரி எரு வச்சு ஃபஸ்ட்டு மருந்து அடியில் போட்டு எரு கூட்டி மூடிடலாம். ஏன்னா அதுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இந்த மாதிரி சிறந்த முறையில் பயன்படுத்துங்க. Thank you.